இந்தியன் டீமின் இளம் வீரர் முகமது சிராஜின் போட்டோவை ஷேர் பண்ணி முன்னாள் வீரரான முகமது kaif பாராட்டி இருக்காரு. india australia இடையிலான மூணாவது test போட்டி இப்ப நடைபெற்று வருது. முதல் நாள் ஆட்ட நேர முடிவுல australia டீம் இரண்டு விக்கெட்டை பறிகொடுத்து நூத்தி அறுபத்தி ஆறு ரன்கள் எடுத்திருக்கு. மழைக்கு இடையே இன்னைக்கு முதல் நாள் ஆட்டம் நடைபெற்றது. லாபுஷாக்னே மற்றும் will Pucovski ரெண்டு பேரும் ஹாஃப் செஞ்சுரி எடுத்திருக்காங்க. இன்னைக்கு இந்தியன் டீமின் இளம் வீரர் Mohammed siraj தொடக்கத்திலேயே ஒரு விக்கெட் எடுத்து அசத்தினாரு. australia வுக்கு எதிரான இரண்டாவது test போட்டியில அறிமுகமான Mohammed siraj அந்த போட்டியில சிறப்பான bowling பண்ணாரு. மேலும் அந்த போட்டி முழுவதுமே இந்தியன் டீமின் bowling சிறப்பாகவே இருந்துச்சு. Mohammed siraj தன்னுடைய முதல் test போட்டியில இரண்டு இன்னிங்ஸ்லையும் சேர்த்து ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தினாரு. இன்னைக்கு நடைபெற்ற போட்டியிலும் கூட Mohammed siraj நல்லாவே bowling பண்ணாரு. தொடக்கத்திலேயே அதிக அளவுல பவுன்சர்கள் வீசி ஆதிக்கம் செலுத்தினாரு. முக்கியமா australia வின் அதிரடி பேட்ஸ்மேன் வார்னரை ஐந்து ரன்கள்லேயே அவருடைய விக்கெட்டையும் எடுத்து அசத்தி இருக்காரு. இந்த நிலையில தான் முகமது சிராஜின் வீடியோ ஒண்ணு இன்னைக்கு இணையம் முழுவதும் வைரலாச்சு. இந்திய தேசிய கீதம் பாடும்போது Mohammed siraj ஆனந்த கண்ணீர் விட்ட வீடியோ இது. இந்தியன் டீமுக்காக விளையாடுறோங்கிற பெருமிதத்துல Mohammed siraj கண்ணீர் சிந்தி இருந்தாரு. இந்திய தேசிய கீதம் மீதான முகமது சிராஜின் மரியாதை இணையதளம் முழுவதும் வைரலாச்சு. இந்த நிலையில முகமது சிராஜின் போட்டோவை ஷேர் பண்ணி இருக்கும் முன்னாள் வீரர் முகமது ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுல இந்த போட்டோவை சிலர் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்னு நான் விரும்புகிறேன். இவர்தான் சிராஜ் முகமது. இந்திய தேசிய கீதம் மீதான அவருடைய மதிப்பு இதுதானும் ட்வீட் போட்டுள்ளார். நம் நாட்டின் தேசிய கீதத்தை Mohammed siraj அந்த அளவுக்கு மதிக்கிறார்னும் kaif குறிப்பிட்டுள்ளார்.